Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம குரங்குகளோட சில காமெடியான வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இடத்துல நிறைய மயில்கள் உட்கார்ந்து இருக்கு. இங்க வந்த குரங்கு ஒண்ணு திடீர்னு நிறைய கர்ணம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி சுத்தி சுத்தி அடிக்குது பாருங்க. அதுக்கு என்ன ஆச்சுது தெரியல, நல்லா நடந்துதான் வந்துட்டு இருந்தது. ஆனா இந்த இடத்துல நின்னு இப்படி சுத்தி சுத்தி கர்ணம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகுது. எங்கேயோ சர்க்கஸ்ல இருக்க வேண்டிய குரங்கு. அடுத்ததா இங்க இந்த குரங்குகள் பண்ற சேட்டையை பாருங்க. இந்த மரத்துல இருக்கிற மரப்பட்டையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி எடுத்துட்டு இருக்கு. கடைசியில அந்த மரத்தை எப்படி உரிச்சு வச்சிருக்கு பாருங்க. அதுலயும் சில மரப்பட்டைகள் அந்த மரத்திலே ஒட்டிட்டு வரவே இல்லை. ஆனா அந்த குரங்குகள் அதை விடவே இல்லை. எவ்வளவு பெரிய மரப்பட்டையா இருந்தாலும் நான் பிடுங்கி எடுத்துருவேன் அப்படின்னு அதுல தொங்கி தொங்கியே எடுத்திருக்கு. இதை எல்லா குரங்குகளும் ஒரு போட்டியாவே நினைச்சு திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருந்திருக்கு. கடைசியில மொத்த மரப்பட்டையும் போய் உரிச்சு வச்ச கோழி மாதிரி அந்த மரம் இருந்திருக்கு. தேவையில்லாத வேலை செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். அடுத்ததான் இங்க ஒரு சர்க்கஸ் குரங்கு தான் பாக்குறோம். இது எவ்வளவு அழகா சைக்கிள் ஓட்டுது பாருங்க. நிறைய பேர் சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து கை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால அங்க சுத்தி இருக்கிறவங்கள திரும்பி திரும்பி பார்த்துட்டே சைக்கிள் ஓட்டி நேரா அந்த மரத்துல போய் மோதி இருக்கு. நல்ல சைக்கிள் ஓட்டிட்டு இருந்த குரங்கு தான் மக்களோட ஆர்வத்தை பார்த்து அந்த கைத்தட்டலை ரசிச்சுட்டே இப்படி போய் விழுந்திருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு குரங்கு பாருங்க. இந்த குரங்கு அழகா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கு. குரங்குக்கும் கோழிக்கும் என்ன பொருத்தம்னு தெரியல. இந்த ரெண்டும் பார்த்தாலே சண்டை போட்டுக்குது. கோழியும் குரங்கு விடுறதா இல்ல, குரங்கும் கோழியை விடுறதா இல்ல. குரங்கு பல்ட்டி அடிக்கிறத பாத்திருக்கோம். இங்க பாருங்க, கோழியே பல்ட்டி அடிக்குது. அடுத்தது அந்த மரத்தை சுத்தி இருக்கிற திண்ண மேல ஏறி நின்னு இந்த நாயும் குரங்கும் சண்டை போட்டுக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. என்னடா புது வம்பா இருக்குன்னு நாய் யோசிக்குது. குரங்கு சும்மா இருக்கிற அந்த நாயோட தலையை போய் பிடிச்சு பிடிச்சு இழுத்துட்டு வருது. இதனால நாய் அதுகிட்ட சண்டைக்கு போகுது. சும்மா இருக்கிற நாயை இந்த குரங்கு சீண்டி சீண்டி அதை வேணுனே வம்புக்கு இழுக்குது பாருங்க. இந்த நாய் இப்ப இங்க இருந்து போறதா இல்ல இவங்கிட்ட சண்டை போடுறதா அப்படின்னு தெரியாம குழப்பத்துல இருக்கு. எவ்வளவு சேட்டை பாத்தீங்களா? அதுவே வம்பு இழுக்குமா, அதுவே சண்டையை தொடங்குமா, கடைசியில அதுவே அடிக்குமா. இந்த இடத்துல ரெண்டு குரங்குகள் நடந்து போயிட்டு இருக்கு. ஒரு குரங்கை ஃபாலோ பண்ணி இன்னொரு குரங்கு போகுது. ஃபாலோ பண்ணி வரதை பார்த்ததும் அந்த குரங்கு திரும்பி இந்த பக்கம் வரவும் அந்த குரங்கு ஏதோ தலைவலி வந்த மாதிரியே நடிக்குது பாருங்க. இந்த குரங்கு இதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அது பக்கத்துல போய் பாக்குது. அதை அட்ராக்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நடிப்பை போட்டிருக்கு. அடுத்ததா கூண்டுக்குள்ள இருந்தாலும் இந்த குரங்கோட ஐடியா பாருங்க. இந்த கண்ணாடி கூண்டுக்குள்ள சின்ன டிரா மாதிரி இருக்கு. அதை வெளியே இருக்கிற விசிட்டர்ஸ் மேல தள்ளி வைக்குது. அவங்க ஒரு பழத்தை வைக்கிறாங்க, திரும்ப இது எடுத்து சாப்பிட்டுக்குது. மறுபடியும் இந்த டிராயரை தள்ளுது, அவங்க ஒரு பழத்தை வைக்கிறாங்க, இது எடுத்து சாப்பிட்டுக்குது. இப்படி ஒரு புது ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கு. அடுத்தது அந்த குரங்கோட சேட்டையை பாருங்க. வேணும்னே வேகமா ஓடி வந்து இந்த ஆட்டோட கொம்பை பிடிச்சி தொங்குது. தொங்குனதோடு மட்டும் இல்லாம அப்படி கொம்பு வழியாவே ஏறி ஆட்டோட முதுகு மேலேயே ஏறி உட்கார்ந்துருக்கு. இந்த ஆடு கிட்ட நல்ல ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கு போல. அதனால ஆட்டோட கொம்பை ஒரு விளையாட்டுக்காகவே பயன்படுத்திட்டு இருக்கு பாருங்க. அடுத்தது அந்த குரங்கோட சேட்டையை பாருங்க. எதுக்கு படியில ஏறி இறங்கி போய்கிட்டு அழகா அந்த சறுக்குல உட்கார்ந்து சறுக்கிட்டே போயிடலான்னு முடிவு பண்ணிருக்கு. குரங்குகளுக்கு சில நேரங்கள்ல இதை விட வித்தியாசமான ஐடியா எல்லாம் தோணுமா.
அடுத்ததா இங்க ஒரு குரங்க பாக்குறோம். இந்த இடத்துல நிறைய வீடுகள் இருக்கு. அழகா பால்கனில ஏறி வருது பாருங்க. ஒரு கம்பியிலே அசால்ட்டா நடந்து போகுது. இந்த இடத்துல நிறைய துணி காய போட்டிருக்காங்க. இது அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. அந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வெளியே வராங்க. குரங்க பார்த்ததும் எப்படி பயந்து ஓடுறாங்க பாருங்க. மாடி வீட்டுல இருக்கிறதுனால மாடியில இருக்கிறவங்களுக்கு இந்த குரங்கு தொல்லை எல்லாம் இருக்காது அப்படின்னு நினைப்போம். ஆனா எப்படி பால்கனில கூட கம்பியில ஏறி போகுது பாருங்க. அடுத்ததா இங்க இந்த குட்டி சிம்பான்சிக்கு என்ன ஆச்சோ தெரியல, திடீர்னு சறுக்கி சறுக்கி விளையாட ஆரம்பிச்சிருக்கு. இது தனக்கு தானே கண்டுபிடிச்சுக்கிட்ட புது விளையாட்டு. அங்க இருக்கிற பெரிய சிம்பான்சி இதனடா வித்தியாசமா சறுக்கிட்டு வருதே அப்படின்னு எட்டி பாக்குது. அடுத்ததா கூண்டுல இருந்தாலும் இந்த குரங்கோட ஐடியா பாருங்க. அங்க கிடைக்கிற ஒரு குச்சியை வச்சு இந்த ஜூஸ் பாட்டில அப்படியே கிட்ட கொண்டு வந்திருக்கு. அது திறந்து குடிக்கவும் ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இந்த குரங்கோட சேட்டையை பாருங்க. பைக்ல ஏறி பைக்ல சைட்ல ஏதாவது பொருட்கள் வைக்கிறதுக்கு சின்ன பேக் மாதிரி வச்சிருப்போல, அதை திறக்குது. அந்த பெட்டியை திறந்து அதுக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு போகுது. எப்படி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வீட்டுல இருக்கிற பொருளை தான் தூக்கிட்டு போவோம் அப்படின்னு நினைப்போம். இங்க பாருங்க, பைக்ல ஏறி அதுல இருந்த பொருளையே தூக்கிட்டு போகுது. அது சாப்பிடுற மாதிரியே ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கு, எடுத்துட்டு வேகமா மரத்துல ஏறி இருக்கு. அடுத்ததா இங்க குரங்குக்கு ஒரு பொம்மை கிடைச்சிருக்கு, ஒரு Dress கிடைச்சிருக்கு, ஒரு சூட் கேஸ் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி அதுக்கு கையில கிடைக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துரும். இந்த சூட் கேஸ்க்கு உள்ளே போய் படுத்து கிடக்கு பாருங்க. இதுலயும் கார்ல இருந்து இந்த வீல கலத்திட்டு போகுது பாருங்க. ஒருவேளை யாராவது இதை கலத்தி வச்சிருக்கலாம், அதை அப்படியே தூக்கிட்டு வேகமா ஓடுது. இந்த வீலை வச்சு இது என்ன செய்ய போகுது? ஆனா எதுவா இருந்தாலும் தேவையோ தேவையில்லையோ தூக்கிட்டு போயிருமா. அதுக்கு பிடிச்ச பொருளா இருந்தா அது தூக்கிட்டு போயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா குரங்குகள் பண்ற வித்தியாசமான சேட்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.